வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி புதிய பேருந்து நிலையம் மறுசீரமைப்பு பணி நிறுத்தம். பணியை உடனே தொடங்க வலியுறுத்தி மாநில அதிமுக ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் பொறியாளர் மார்க்கோனி தலைமையில் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் மறுசீரமைப்பு பணிக்கு ரூபாய் 8,42,00,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த ஓராண்டுகளாக பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணி கடந்த சில நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திற்கு வரும் வாகன ஓட்டிகள், பயணிகள், மாணவ மாணவிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றன. ஒரு பகுதியில் கடைகள் பூட்டி கிடப்பதால் வியாபாரிகள் பாதிப்படைந்து வருகின்றன. இந்த நிலையில் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் சீரமைக்கும் பணியை விரைந்து முடிக்க கோரி மாநில அதிமுக ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் பொறியாளர் மார்க்கோனி தலைமையில் முன்னாள் எம்எல்ஏ சந்திரமோகன், மாவட்ட நிர்வாகி பக்கீர்சாமி முன்னிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. ஆர்ப்பாட்டத்தில் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் சீரமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும், பணிகளை தரமாக செய்ய வேண்டும், சீர்காழி நகராட்சியில் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு லஞ்சம் கேட்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், அனைத்து வார்டுகளுக்கும் குடிநீர், தெருவிளக்கு, சாலை வசதி ஏற்படுத்த வேண்டும், பணியில் மந்தனமாக செயல்படும் அதிகாரிகளை மாற்ற வேண்டும், உடனடியாக கொசு மருந்து அடிக்க வேண்டும், நாய்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாடுகளை பிடித்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதுகுறித்து தகவல் அறிந்த சீர்காழி நகராட்சி ஆணையர் மஞ்சுளா, பொறியாளர் கிருபாகரன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் பேருந்து நிலையம் சீரமைக்கும் பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அனைத்து வார்டுகளிலும் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படும் எனவும் தெரிவித்ததன் பேரில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் பாலாஜி, அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ், ரமாமணி, நகர பொருளாளர் மணிவண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் மாலினி, நகர மகளிர் அணி செயலாளர் லட்சுமி, நிர்வாகிகள் சத்யராஜ், பாலு, கோகுல்குமார், ராஜசேகர், செந்தில்குமார், மலையப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். சீர்காழி நகர மன்றத்தில் 9 அதிமுக கவுன்சிலர்கள் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கியிருக்கிறோம். சீர்காழி புதிய பேருந்து நிலையம் 8.40 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டு இன்னைக்கு ஒரு ஒரு காலமாகி எந்தவித வேலையும் சரியான முறையில் செய்யப்படவில்லை. முன்பு இருந்த ரோடு கூட சரியாக இருந்தது. தற்பொழுது புதிய ரோடு போடுகிறோம் என்று இப்பொழுதே ஜல்லி தெரிகிறது. இன்னும் ஹேண்ட் ஓவர் கூட பண்ணல. இன்னைக்கு வந்து இதுக்கு என்ன காரணம் கேட்டோம்னா, அந்த கான்ட்ராக்டர்கார், நாமக்கல் கார் கான்ட்ராக்டர் 8% சீர்காழி நகராட்சியில் வாங்குறாங்க கமிஷனு. இந்த சேர்மன் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நகராட்சியிலையும் 5% மேலே கமிஷன் வாங்கல, இங்கே 8% வாங்குறாங்க. மேலும் மேற்கொண்டு நாங்கள் 10% மேலே கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், எங்களால் வேலையை செய்ய முடியலன்னு சொன்னார். இப்போ ஏன் வேலையை நிப்பாட்டுன்னு கேட்கும்போது இப்போ மேற்கொண்டு 3 கோடி ரூபாய் பில்லு கொடுக்காம இருக்கு. அந்த பில்லுக்கு எங்களுக்கு கமிஷன் கொடுத்தா தான் நான் செய்வோங்க போது என்னுடைய வாழ்வாதாரமே பாதிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கான்ட்ராக்டுக்காரன் நீங்கள் நிப்பாட்டி இன்னைக்கு 10 நாள் ஆகுதுங்க. இந்த இப்போ நகரமன்ற தலைவர் எங்களுக்கு கிடைச்ச நகரமன்ற தலைவர் மாதிரி தமிழகத்தில் திராவிட மாடல் அப்படின்னு ஒரு நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா அந்த திராவிட மாடலுக்கு மிகச்சிறந்த ஒரு நகரமன்ற தலைவராக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னா ஸ்டாலின் அரசு எங்களுடைய சீர்காழி நகரமன்ற தலைவி துர்காதேவியை தான் நீங்கள் கொண்டு வரணும். ஏன்னா அங்கே திராவிட மாடலுக்கு எப்படி ஊழல் செய்யணும், எது எதில் ஊழல் செய்யணும், எப்படிலாம் ஊழல் செய்யணும்னு இந்த வயசுலேயே அவங்க எடுத்துக்காட்டாக இங்கே வழங்குறாங்க. இந்த சீர்காழி நகரமன்றம் 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டு இந்த வருஷம் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த பொன்விழா ஆண்டில் இந்த நகரமன்றம் நீங்கள் வந்து பாருங்கள், இறந்து போன நகரமன்றம் மாதிரி ஒரு சாவு வீடு மாதிரி தான் எங்கள் நகரமன்றம் உள்ளே செயல்பட்டு இருக்கு. இந்த நகரமன்றம் எப்போ கூடும்னா எந்த டெண்டருக்கு அன்னைக்கு கூடும், கமிஷன் பிரிக்கிறது கூடும், அதுக்கப்புறம் அந்த நகரமன்றம் கூடவே கூடாதுங்க. இந்த நகரமன்றத்தில் பிறப்பு சான்றிதழ் முதல் இறப்பு சான்றிதழ் வரை லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரே நகரமன்றம் எங்கள் நகரமன்றம் தான். இதை நான் வெளிப்படையாக நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இதை நீங்கள் எல்லாருமே நல்லா ரெக்கார்ட் பண்ணீங்க, இது தமிழக அரசு ரெக்கார்ட் பண்ணீங்க. இந்த இடத்துல இந்த 9 பேர் அதிமுக இருக்கும், 9 பேர் திமுக கவுன்சிலராக இருக்கும். ஈக்குவலாக நாங்கள் இந்த இடத்துல சீர்காழி நகராட்சியில் இருக்கோம். ஆனால் இந்த நகரமன்ற தலைவி யாரையுமே மதிக்கிறது கிடையாது. டிபிசின்னு ஒரு லேபருக்கு வந்து 32 பேருக்கு வந்து டெய்லி 600 ரூபா போட்டு சம்பளம் எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு மேலே வேலை செய்யல. ஒரு நாளைக்கு 12,000 ரூபா, மாதம் 3,60,000 அதில் மட்டும் அவங்க கமிஷன் எடுக்கிறாங்க. ரோடு ஒர்க்லேருந்து எல்லாமே அவங்களே பேரில் அவங்க வேற ஒரு பேரை வச்சு லைசன்ஸே இல்லாத செல்வம்னு ஒரு கான்ட்ராக்டரை வச்சு எடுத்துக்கிறாங்க. இதனால் இந்த ஊழலுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுல நான் அதிமுக மாவட்ட செயலாளர் எங்களுக்கு இன்றைக்கி காலையில் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அந்த உத்தரவுப்படி இன்றைக்கி பிள்ளையார் போட்டு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நகரமன்றத்தில் எந்த ஊழல் நடந்தாலும் அதை தைரியமாக தட்டி கேட்டு தாலுக்கா அளவில் எங்கள் முன்னாள் நகரமன்ற சட்டமன்ற உறுப்பினர்லாம் இருக்காங்க, இன்னும் 2 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. எல்லாரையும் வச்சு தாலுக்கா அளவில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை விரைவில் தொடங்க இருக்கிறோம் என்பதை இந்த மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.